2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை தேர்தலின் போது கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் செய்து வந்த திமுக அரசு இன்று ஊழலில் ஊறி திளைத்திருக்கிறது என்பதற்கு காவல்துறை துணை கண்காணிப்பாளரின் பேட்டியே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு துணை கண்காணிப்பாளராக சுந்தரேசன் அவர்கள் மது பாட்டில்கள் கடத்தல், சட்டவிரோத மது விற்பனை, அனுமதியின்றி இயங்கும் டாஸ்மார்க் பார்கள் ஆகியவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். மேலும் இது தொடர்பாக 1200 வழக்குகள் பதியப்பட்டு 700 பேரை சிறையில் அடைத்துள்ளார். இதன் காரணமாக மது விற்பனையில் ஈடுபட்டோர் பாதிக்கப்பட்டதால் துணை கண்காணிப்பாளர் சுந்தரேசன் மீது அலுவலக ரீதியாக பழிவாங்கல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதுகுறித்து துணை கண்காணிப்பாளர் சுந்தரேசன் அளித்த பேட்டியில், சட்டம் ஒழுங்கு மற்றும் உளவுத்துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கொடுக்கும் அழுத்தத்தின் பேரில் மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளர் தனக்கு தொந்தரவு அளிப்பதாகவும் 4 மாதங்களாக சம்பளம் வழங்கவில்லை என்றும் விருப்ப ஓய்வு பெற விண்ணப்பித்திருந்த நிலையில் தனக்கு ஓய்வூதியம் கிடைக்கக்கூடாது என்பதற்காக தற்காலிக பணி நீக்கம் செய்யும் நடவடிக்கையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஈடுபட்டுள்ளதாகவும் தனக்கு அளிக்கப்பட்ட வாகனத்தை அமைச்சரின் பாதுகாப்பிற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் ஊழல் செய்து வசூல் செய்து கொடுக்காத நேர்மையான அதிகாரிகள் பழிவாங்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். இதிலிருந்து காவல்துறையில் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது என்பதும் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபடுபவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே நெருங்கிய தொடர்புள்ளது என்பதும் தெளிவாகிறது. திமுக ஆட்சியில் தமிழ்நாடு முழுவதும் இந்த அவல நிலைதான் இருக்கிறது. இதற்கெல்லாம் சேர்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசுக்கு முடிவு கட்டப்படும்.